வணக்கம். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போயிடலாம். சிறிது நேரம் கழித்து முகிலன் மாடிக்கு வந்தபோது அழுத சுவடு தெரியாமல் முகத்தை நீர் விட்டு அடித்து கழுவி விட்டு அமர்ந்திருந்தாள் மிருணா. என்ன மனசுக்கு கஷ்டமா இருக்கா? சில விஷயங்களை ஜீர்ணிக்கிறதுக்கு முடியாதுதான் அவன் கூற பதைத்து போய் நிமிர்ந்தவளுக்கு தங்கவேலுவை பற்றி மட்டும் அவனுக்கு தெரிந்தால் அவன் தன் குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பான் என்ற பயம் நடுக்கமாய் உடலெங்கும் ஓடியது. ஏ, ஏன் இப்படி மழையில் நனைஞ்ச பறவை மாதிரி ஒடுங்கி போயிருக்க? கேட்டுவிட்டு அவள் கன்னத்தில் செல்லமாக தட்டினான் அவன். சற்றென்று சிறு பிள்ளைகளின் கையில் அகப்பட்ட தும்பியாய் மனம் சடசடத்தது. அவனுடைய முதல் தொடுகையின் இதமான அந்த நேச நிழலில் மனம் சற்று இளைப்பாறினாலும் நெஞ்சம் வேதனையில் தழும்பியது. அந்த நேரம் மீனாவும் தன் வாழ்க்கையை எண்ணி பார்க்க ஆரம்பிக்க அவளுடைய மனக்குடத்திலிருந்து கண்ணீர் துளிகள் சிதறின. அவளுடைய திருமணமும் முதலிரவு நிகழ்வும் நினைவலைகளின் மிதக்க ஆரம்பித்தன. கையில் பால் செம்புடன் பல கனவுகளையும் சுமந்து அவள் அறைக்குள் செல்ல அவளை அமர சொல்லிய தங்கவேலு, எனக்கு ஒரு உண்மை தெரியணும் என்றான் முதல் வார்த்தையாய். பயத்துடன் நிமிர்ந்தவளிடம் ஒரு கடிதத்தை கொடுத்தவன், இதை படிச்சுட்டு உண்மை என்னங்கிறத நீ சொன்ன அப்புறம்தான் நான் உன் கூட வாழ்றதா வேணாமான்னு முடிவெடுக்கணும் என்றான் தீவிரமான குரலில். கைகள் நடுங்க அவள் அதை பிரித்து பார்த்தாள். அதில் யாரோ மீனாவை காதலித்ததாகவும் அவளுடன் சேர்ந்து ஊர் சுற்றியதாகவும் தான் வேண்டாம் என்று வீசி எறிந்தவளை இப்போது தங்கவேலு திருமணம் செய்து கொண்டதாகவும் எவனோ ஒரு விஷயம் எழுதியிருந்தான். அதை படித்தவுடன் மனம் பதறி விழிகள் நீரில் மிதக்க, சத்தியமா இது உண்மை இல்லைங்க, நான் யாரையுமே விரும்பல, இது பொய், நம்பாதீங்க, யாரோ வேணும்னு எழுதியிருக்காங்க. அவனிடம் கை குப்பியவள் முகம் மூடி அழ ஆரம்பித்தாள். அவன் சற்றென்று வாய்விட்டு சிரித்தான். இந்த கடிதம் பொய்ன்னு தெரியும் என்றபடி அவளை தன்னுடன் சேர்த்து அணைத்து கொண்டான். அப்பாடா, இப்பதான் நிம்மதியாச்சு. நீ அழகா இருக்க, உன்னை யாராவது விரும்பி இருப்பாங்க, விட்டு வச்சிருக்க மாட்டாங்கன்னு என் நண்பர்கள் சொன்னாங்க. அது உண்மையான தெரிஞ்சுக்க நான் எழுதின கடிதம் தான் இது என்று கூறியபடி அவன் அதை கிழித்து போட சுக்கல் சுக்கலாக சிதறியது மீனாவின் மனம். போடா, நீயும் வேணாம் உன் வாழ்க்கையும் வேணாம் என்று கூறிவிட்டு எழுந்து வெளியே சென்று விட வேண்டும் என்று எழுந்த எண்ணத்தை குடும்ப சூழலையும் தங்கையின் நினைவும் தடுத்தன. பிறகு மரக்கட்டையாய் உணர்வுகள் உறைந்த நிலையில் அவனுடன் வாழ ஆரம்பித்தவளுக்கு அவன் பிறரை துன்புறுத்தி அதில் இன்பம் காணுபவன் என்பது புரிந்தது. பிறகு அவனை பற்றி அக்கம் பக்கத்தில் கேள்விப்பட்ட விஷயங்கள் தவறானதாகவே இருந்தது. அப்ப சரியாக விசாரிக்காமல் முடிவெடுத்து விட்டது புரிய தன் குடும்பத்திற்கு அவனை பற்றி தெரியாமல் இருக்க வேண்டும் என்று தாயிடம் கூட கூறாமல் மறைத்து வைத்தாள். அதுவே அவனுக்கு வசதியாகிவிட ஒரு நாள் நிலைமை கைமீறி போய்விட்டது. வீட்டில் வேலை செய்யும் பெண்ணிடமே அவன் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்ததை பார்த்தபோது அவள் 6 மாத கருவை தனக்குள் சுமந்திருந்தாள். மானம் போனதால் உயிர் நீக்கிக் கொள்ள அவள் துடித்தாலும் வயிற்றில் இருக்கும் சிசுவை எண்ணி தன்னை அடக்கிக் கொண்டாள். ஆனால் அன்றிரவு குடித்து விட்டு வந்த தங்கவேலுவிடம் இதை பற்றி கேட்டபோது, ஏ, ஆம்பளைன்னா அப்படி இப்படி தாண்டி இருப்பான், என்னையே கண்டிக்கிற அளவுக்கு வந்துட்டியா? உன்னை நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டதுக்கு காரணமே தேவதை மாதிரி இருக்க உன் தங்கச்சி தான். என்னைக்கு இருந்தாலும் அவளை வளைச்சி போடாம விட மாட்டேன் என்று ஆணவத்துடன் கூறினான். அப்படியே இடிந்து போய் உட்கார்ந்தவளுக்கு கதவை சாத்திவிட்டு அவன் வெளியேறும் சத்தம் உணர்வுகளுக்கு அடிக்கப்பட்ட சாவு மணியாய். மறுவாரமே 7ஆம் மாதம் என்று வளைகாப்பு செய்வதற்காக பிறந்த வீட்டிற்கு அவளை அழைத்து சென்றன. மீனா ஒரு முடிவுடன் தாய் தந்தையிடம் தங்கவேலுவை பற்றி எல்லா உண்மையும் கூறிவிட்டாள். அவளுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய சோகமும் துரோகமும் இருந்திருப்பதை அறிந்த உடனேயே இருவரும் உடைந்து போயினர். தங்கவேலு எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் கீழ் இறங்குபவன் என்ற உண்மை தெரிந்திருந்ததால் தன் தங்கையின் வாழ்க்கையாவது நன்றாக அமைய வேண்டுமே என்ற பதைப்பு வந்தது அவளுக்குள். தந்தையிடம் சொல்லி உடனே மாப்பிள்ளை பார்த்து மிருணிக்கு திருமணத்தை முடித்துவிடும்படி கூறினாள் அவள். மறுநாளே தரகரை வரவழைத்தார் லிங்கம். இந்த வருடமே தன்னுடைய இரண்டாவது பொண்ணுக்கு திருமணம் செய்துவிட முடிவெடுத்திருப்பதாகவும் நல்ல வரன் வந்தால் கூறும்படி சொல்லி அனுப்பினார். 2 மாதத்தில் சுந்தரபாண்டியனின் வீட்டிலிருந்தே பெண் கேட்டு வர இதுதான் நல்ல சமயம் என்று உடனே அந்த சம்பந்தத்தை முடித்தும் விட்டார். அதனால் பெரும் கோபம் கொண்ட தங்கவேலு இப்போது அவளிடம் சரியாக பேசுவதே இல்லை. குழந்தை இறந்து விட்டதே என்ற பரிதாபமும் இல்லை. பெரிய மாப்பிள்ளை என்று தன்னை மதித்து அனுமதி கேட்காமல் மிருணாவின் கல்யாணத்தை மாமனார் முடித்து விட்டாரே என்ற பெரு கோபம் வந்திருந்தது அவனுக்குள். தினமும் குடித்துவிட்டு வந்து பெண்மையை ஒரு போதைப் பொருளாய் உணர்வில்லாத ஜடமாய் நடத்துபவனை எண்ணிய போது தன் கையால் ஆகாத தனத்தை நினைத்து விழிகளில் வழிந்த கண்ணீர் கையில் சூடாகப்பட்டு தெறிக்க நினைவுகள் நிகழ்கால கரையில் ஒதுங்கின. ஆனால் சோக சூழலில் மாட்டி கரையேற முடியாமல் தனித்து நின்றது அவள் எதிர்காலம். வாசல் கதவை யாரோ பலமாக இடிக்கும் சத்தம் கேட்டு கண் துடைத்தபடி எழுந்த கதவை திறந்தார். நிற்க முடியாமல் முழு போதையுடன் தள்ளாடியபடி அங்கு தங்கவேலு நின்றிருந்தான். அவனை தாங்கி பிடித்து அழைத்து வந்து படுக்க வைத்த போது நெஞ்சம் வெறுமையாகிவிட விரக்தியும் வேதனையும் கண்ணீர் துளிகளாய் சிதறின. மறுநாள் காலையில் ஒரு ஆளை விட்டு தங்கவேலுவை வரவழைத்த சுந்தரபாண்டியனுக்கு முதல் நாள் முகிலன் கூறியது நினைவுக்கு வந்தது. ஒரு பைத்தியமிடம் முறை தவறி நடந்தது. அதனால் அவளை கர்ப்பமடைய செய்தவனை நினைத்த போது பெரும் ஈனப்பிறவியாய் மாடனம் தொலைத்தவனாய் தோன்றி கோபத்தை வரவழைத்தது. ஆனால் தென்னந்தோப்பிற்கு வந்த தங்கவேலு தான் செய்த தவறை ஒப்புக்கொள்ள மறுத்தான். உங்க மகன் தான் அந்த பைத்தியத்தை டாக்டர் கிட்ட அனுப்பி இருக்காரு. அவன் செஞ்ச தப்ப என் மேல போட பாக்குறீங்களா? பழியை முகிலன் மேல் திருப்பினான். டேய், இந்த ஊருக்கே என் மகனை பத்தி தெரியும். நீ தப்பு பண்ணதை பார்த்த சாட்சி இருக்கு. அதை வச்சு என்னால உன்னை ஊர் பஞ்சாயத்துல கொண்டு போய் நிறுத்த முடியும். என் மருமகளோட மாமா வாச்சேன்னு பாக்குறேன் என்றார் பாண்டியன் பெரும் சினத்துடன். சும்மா மிரட்டாதீங்க. உங்ககிட்ட வேலை செய்யற ஆளுங்க தானே வந்து அங்க சாட்சி சொல்லுவாங்க. நான் அதை ஒத்துக்க மாட்டேன். உங்களால் முடிஞ்சதை பாத்துக்கோங்க திமிராக பேசினான். ஒரு கணம் அவனை வெறுப்புடன் நோக்கியவர், மனுஷங்களை ஏமாத்தலாம், ஆனா தெய்வத்தை ஏமாத்த முடியாது, போ என்று அவனை அனுப்பிவிட்டு யோசனையுடன் அமர்ந்தார். அன்றிரவு முகிலனிடம் எல்லாவற்றையும் கூறினார். பேசாம அந்த பெண்ணை மைக்கேல் நடத்துற கருணை இல்லத்திலேயே சேர்த்துடலாமா? பிரசவம் ஆகட்டும், அப்புறம் பார்ப்போம் என்றார்.
நாட்கள் விரைவில் செல்ல ஆடி மாதம் வந்துவிட்டது. மறுநாள் மகளை அழைத்து போக சீருடன் வருவதாக லிங்கம் போன் செய்திருந்தார். ஆடி மாதம் முழுவதும் மிருளானினி தாய் வீட்டில் இருக்க வேண்டும் என்கின்ற சம்பிரதாயத்தை கேட்டவுடனே முகிலனின் மனம் சுருங்கி இறுகி போனது. அன்றிரவு மிருணா தன் துணிகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். அப்போது உள்ளே வந்தவன், யாரோ ஒருத்தர் ரொம்ப ஜாலியா அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு போல இருக்கு, வறண்ட குரலில் கூறினான். பெண்களுக்கு இதெல்லாம் தற்காலிகம் தானே. ஆண்கள் மாதிரி அம்மா வீட்டிலேயே கடைசி வரைக்கும் இருக்கிற சுதந்திரம் தான் எங்களுக்கு கிடையாதே. என்ன ஒரு மாசம் போகலாம் அவ்வளவுதான் என்றாள் அதே குரலில். ஏன் இங்க வர்றதும் என்ன பாக்குறதும் உனக்கு அவ்வளோ கசப்பா இருக்கா? சாரி, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல, உதட்டை கடித்தபடி கூறினாள் மிருணா. பார்வை ஒரு கணம் அதிகமாகவே அவளுடைய இதழ்களின் மீது பதிந்து விலக வேகமாக வெளியே சென்று விட்டான் அவன். மிருணாவிற்கு தான் ஏதோ தவறு செய்ததை போல் மனம் உறுத்தி அவன் நினைவுகள் விஸ்வரூபம் எடுத்து வியாபித்தன. அன்றிரவு நல்ல இடியுடன் கூடிய மழை பெய்ததில் பூமி நன்றாக குளிர்ந்திருந்தது. ஜன்னல் வழியே வீசிய சாரல் காற்று தேகத்தை குளிர செய்ய தன்னை சுருக்கி கொண்டு படுத்திருந்தாள் அவள். விடியல் தன் முகவரியை பூமியில் பதிக்க மழை வந்து முத்து குளித்திருந்த மரங்களில் பறவைகள் தம் பாதம் பதித்து பல்லவை பாட ஆரம்பித்திருந்தன. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்து கண் விழித்த மிருளானினி தன் முகம் வலிமையான ஒரு பரந்த மார்பில் குளிருக்கு இதமாய் புதைந்திருப்பதை கண்டதும் ஒருவித பதைப்புடன் விலக ஆரம்பித்தாள். அவளை சுற்றி தழுவியிருந்த முகிலனின் கரங்கள் அவளை வலிமையுடன் அணைத்திருந்தன. நான் எப்படி அவன் அருகில் வந்தேன் என்று படபடவுடன் அவன் விழிப்பதற்குள் எழுந்து சென்று விட வேண்டும் என்ற அவசரமும் சேர்ந்து கொள்ள தன்னை வேகமாக விடுவித்துக் கொள்ள முயன்றாள். அவனுடைய கரங்கள் இரும்பு பிடியாய் மேலும் இருக்கின. தூக்க கலக்கத்தில் நடப்பது என்னவென்று அவள் உணரும் முன்பாகவே வேகமாக இழுத்து அணைத்தவன் தன் உதடுகளை அவளுடைய பட்டு கன்னத்தில் அழுத்தமாக பதித்தான். இதன்பின் என்ன நடந்தது என்பதை கேட்க ஆவலுடன் காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.